திமுகவை விமர்சனம் செய்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூருக்கு அமைச்சர் முத்துசாமி பதிலடி கொடுத்துள்ளார்.
திமுகவினுடைய தோழர்கள் காங்கிரஸ்காரர்களை அவமானமாக பேசுவது, அதாவது என்னன்னா அந்த இதுல பேர் என்ன சோசியல் மீடியால அந்த அல்ற சில்லற ஐடி விங் பண்றது கூட பரவாயில்ல, ஆட்டம் கூட பரவாயில்ல. அந்த அல்ற சில்லற IT wing என்ன கேட்டீங்கன்னா, இது பேர் என்ன நம்ம சாம்சங் போராட்டம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் ரொம்ப கேவலமா பேசினாங்க. அதுக்கு முன்னால விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களை ஒரு ஜாதி கட்சி தலைவராக பேசினாங்க. இதெல்லாம் அவர்களுக்கு பழக்கமாய் போயிடுச்சு. காங்கிரஸ் கட்சிக்காரர்களையும் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அல்ற சில்லற ஐடி டீமை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த மட்டும் இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து கிடையாது எங்களுக்கு. இதெல்லாம் நாங்க இதெல்லாம் கடந்து வந்தவங்க. நாங்க சண்டை போட்டுருக்கு பாஜக காரங்களோட, ஆர் எஸ் எஸ் சங்கிகளோட, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து கிடையாது. ஆனா எங்களை பொறுத்த மட்டும் பொது இடங்கள்ல, பொது மீட்டிங்ல, ஒரு பப்ளிக் மீட்டிங்ல ஒரு மாவட்ட செயலாளர் அப்படி பேசுறாரு, அடுத்து அமைச்சர்கள் அப்படி பேசுறாங்க போது ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர்கள் மீது எந்த ஒரு எச்சரிக்கையும் கிடையாது, எந்த நடவடிக்கையும் கிடையாதுங்கும் போது ஃப்ரீ ஃபார் ஆல் ஆகி போச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, எங்களை மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, நாங்க மட்டும் அடி வாங்கிட்டு இருக்க முடியாது, நாங்க மட்டும் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. எங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு வழியெல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தாரு, மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ்காரர்களை ஊரில் ரொம்ப அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லி மதுரை திரு தளபதி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தார். அந்த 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 கோரிக்கை என்னாச்சுன்னே தெரியல. இருபது நாள் ஆகி போச்சு. அதை பொறுத்த மட்டும் அவர் வருத்தமும் தெரிவிக்கல, மன்னிப்பும் கேட்கல, எதுவும் எதுவும் பேசல. இது என்னட்டா இது என்னதை காட்டுதுன்னு கேட்டா, தோழமையோடு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட நடவடிக்கை என்பது வருத்தத்தை தருகிறது. எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் கேட்பதெல்லாம் மரியாதை தான், நாங்கள் கேட்பதெல்லாம் மரியாதை தான், மரியாதையை தவிர வேற எதுவும் கிடையாது.
ஆட்சி அதிகாரத்துல ப- பகிர்வு கேக்குறீங்க, ஆனா முதல்வர் வந்து அஹ், கூட்டணி ஆட்சி இல்லைன்றதா ஒரு தொலைக்காட்சி
பிரவீன் சக்கரவர்த்தி நேத்திக்கு இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையினால மட்டும் ஜெயிச்சிட முடியாது, நாலு இந்த மாதிரி கொடுத்த ஒன்பது ஸ்டேட்ல நாலு ஸ்டேட்ல வந்து இந்த மாதிரி தோத்துருக்கோம், இதனால மட்டும் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. மா மாணிக்க தாகூர் எம்பி ஆகட்டும் தொடர்ந்து இது எங்களுக்கு சீட்டு வந்து இது பண்ணும், திமுக வந்து யாரும் கட்டுப்படுத்துறதே கிடையாது, விமர்சனங்கள் பண்றாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுட்டு
அதெல்லாம் அவங்க இஷ்டங்க. எங்களை பொறுத்தவரை இந்த ஒரு திட்டத்தை மட்டும் சொல்லவில்லை, பல நூறு திட்டங்கள் நாங்கள் வரிசையாக சொல்லிகிட்டே வர முடியும். இந்த ஒரு திட்டத்தை முன்னிறுத்தி இது தேர்தலுக்காக அல்ல, அந்த குடும்பத்திற்காக, அவர்களுக்கு ஏற்படுகிற அன்றாடம் ஏற்படுகிற பிரச்சனையை காப்பாற்றுவதற்காக. நீங்கள் அதை யோசிங்க. பேருந்தில் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டும் என்று பெண்களுக்கு ஏன் சொன்னார்கள்? மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு மிச்சமாகிறது. இதெல்லாம் வந்து தேர்தலுக்காக அல்ல. தேர்தலுக்கு பண்றதா இருந்ததுனாக்க வந்த உடனே கையெழுத்து போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே ஒவ்வொரு திட்டமும் அந்த குடும்ப, அப்ப நீங்க வந்து எல்லாமே தேர்தலுக்குன்னு சொன்னா நாங்க பேசாம வீட்டோடு இருக்கிறதா? ஏதா எந்த திட்டத்தை கொண்டு வந்தால் அது தேர்தல் தேர்தல்னாக்க என்னதான் பண்றது? அந்த மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்காக எடுக்கிற நடவடிக்கை. குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறோம் காலையில, அந்த குழந்தை நாளைக்கு வந்து ஓட்டா போட போகுது.
அந்த குழந்தைகளுக்கு காலை உணவு சரியாக கிடைப்பதில்லை என்பதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற முடிவு. எனவே இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் ஆக்கக்கூடாது. அடுத்தது, கூட்டணியை பொறுத்தவரை நாங்கள் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. அதை தலைமையிலே பேசுவார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து பேச்சுவார்த்தை துவக்கப்படும் என்று தலைவர் சொல்லியிருக்கிறார். எனவே தலைமை எங்களுக்கு என்ன கட்டளையிடுகிறதோ அதுதான் எங்களுக்கு. வேறு எதையும் எந்த கருத்தையும் நாங்கள் சொல்ல முடியாது. எதையும் போய் ஆலோசனையாகவோ எங்களுடைய கருத்தாகவோ நாங்கள் சொல்ல போவதில்லை. தலைமைக்கு அனைத்தும் தெரியும். தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் இதில் எப்படி அணுக வேண்டும், எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் தெளிவாக இருக்கிறார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.